ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. ரீஎன்ட்ரி கொடுத்த சுனிதா விஷாலை வச்சு செஞ்சுட்டாங்க. விஷால் கிட்ட உனக்கு இந்த ட்ரையாங்கிள் லவ் தேவையா, நீ என்ன பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து யாரையுமே லவ் பண்ணல, தர்ஷிகாவையும் லவ் பண்ணல, அன்சிதாவையும் லவ் பண்ணல அப்படின்னு விஷால் சொல்லியிருக்காப்புல. ஆனால் நாங்கள் வெளியிலேருந்து பார்க்கும்போது எல்லாமே உனக்கு அப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சுனிதா சொல்கிறாங்க. இவரோட எக்ஸ்ப்ளனேஷன் நிறைய கொடுத்துட்ருக்காப்புல. ஆனால் சுனிதா வந்து நீ என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி
சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ விலகி வச்சிடணும். நீ உசுப்பெத்தி உசுப்பெத்தி அப்படி பண்ணி விட்ட. ஆனா மக்கள் பத்தியா, உசுப்பெத்துறவன் உள்ள இருக்கான், ரெண்டு ஜீவங்க வெளியே போயிட்டான், ரெண்டு பொண்ணுங்க அவுட் பண்ணி விட்ட.
ஐயோ, என்னடி என்னாலே அவங்க
சுனிதா கேட்டது ரொம்ப கரெக்டாக கேட்டிருக்காங்க. ஆனால் இவர் வந்து அப்படியே தர்ஷிகாவுக்கு வந்து இல்லை நான் ப்ரப்போஸ் பண்ணவே இல்லை, தர்ஷிகாவையும் பண்ணலை, அன்ஷிதாவையும் பண்ணலை, ஆனால் தர்ஷிகாவை விட அன்ஷிதா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டுமே வெளியில் போகும்போது அம்மாவோட மோதிரம், அம்மாவோட செயின் இப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களாம். ஸோ அவங்க மேலெல்லாம் ரொம்ப மரியாதையாக இருக்குது. ஒரு டைமில் பார்த்தா கத்திஜாவா கண்மணியா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு கண்மணியாக தான் தெரியுது அன்ஷிதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஷால் பண்ணது கரெக்டான்னு சொல்லிடுங்க. விஷால் ஒரு மன்மத அம்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சுனிதா. உள்ளேருந்து பார்த்த தீபக் இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல, இவன் நார்மலாக தான் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் சுனிதா சூப்பராக பேசினாங்க,
கண்மணி கத்திஜா மாதிரியா இருந்துச்சு வெளில இருந்து பார்த்தா.
நான் முடிவை வெளில பேச.
என்ன லூசா?
நீ நீ யாரு? ராம்போ? ராம்.
வச்சு செய்ய செய்ய செஞ்சுட்டாங்க விஷாலை. விஷால் திணறி போய் தான் உட்காண்ட்ருந்தாப்புல. ஆனால் ஒருத்தர் யாராவது இது மாதிரி கேட்கணும்ல, அவர் வெளியில் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி அவரை தெரிஞ்சுக்கணும்ல, எந்த அள எந்த அளவில் அவர் உள்ளே நடந்துட்டார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்ல. அது சூப்பராக பண்ணாங்க சுனிதா. சுனிதா என்ட்ரி கொடுத்ததுக்கு சூப்பரான தரமான ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க. பார்ப்போம், அடுத்தடுத்து கண்டஸ்டன்ட் வருவாங்க, வந்துட்டு அவங்களாம் என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்ப்போம். விஷாலை ஆனால் தர்ஷிகா உள்ளே வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் தர்ஷிகா வரல, அதுக்கு பதிலாக சாச்சனா வராங்க, அப்புறம் வந்து ரியா வராங்க. ஸோ இந்த மாதிரி தர்ஷா குப்தா இவங்கெல்லாம் தான் வராங்க. ஃபஸ்ட்டு எலிமினேட் ஆன எயிட் கண்டஸ்டன்ட் அவங்க மட்டும்தான் வராங்க. இப்போது சமீபத்தில் எலிமினேட் ஆனவங்க யாரும் வரல. ஸோ அது வரைக்கும் விஷாலுக்கு ஹாப்பி தான். ஆனால் சுனிதா செம்மையாக கேட்டாங்க. இவர் வந்து அப்போ நீ வந்து ரேம்போவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.